வணக்கம். நம்ம நின்றுட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சிவனாலயம் தான். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் aniyalai காம்பட்டு கிராமத்தில் ஒரு மிக பழமை வாய்ந்த ஒரு சிவனாலயம். வாங்க கோவிலுக்குள்ளே போவோம். ஸோ இதுதான் அந்த கோவிலோட நுழைவாயில். உள்ளே தான் போக போகிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இடிஞ்ச ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கருங்கற்களால் செய்யப்பட்ட ஒரு நிலையில தான் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்குது. இப்போ வரைக்குமே சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்குது. ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது செய்யப்பட்ட மன்னர் காலத்தில் செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு கல்வெட்டு ஒன்று இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ உங்களால் அந்த வீடியோவில் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல எழுதியிருக்கு. ஸோ சின்ன சின்ன தூண்களால் கருங்கற்களால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. ஸோ மிக பழமையான காலத்துலேயே அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வடிவத்தில் ஒரு சி ஒரு சிம்பிள் மாதிரி மேலே போட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் சின்னம், மன்னர் கால ஆட்சியில் பயன்படுத்தப்பட்ட ஒரு மீன் சின்னம் மாதிரி இந்த இடத்துல வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலோட உள்ள நுழைவாயில், உள்ள போகிற ஒரு வழி. ஸோ இது எல்லாமே பாருங்க, ஒரு சின்ன சப்போர்ட்ல தான் நின்றுட்டு இருக்கு. அது சிவனோட ஒரு இதுல தான் நின்றுட்டு இருக்காங்கன்றது தெரியல. ஸோ எல்லாமே அந்த காலத்துல எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டுமே கண்டுபிடிக்காத ஒரு காலகட்டத்துல ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. உங்களால பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன கருங்கு சின்ன சின்ன கற்கள் செங்கலாலும் கருங்கற்களாலும் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இங்கே எல்லாமே உடஞ்ச நிலையில தான் இருக்கு. ஸோ இப்போ இங்கேருந்து பார்க்கறது தான் வந்து அந்த சிவன் கருவாலயம். இதுதான் அவங்க வந்து இங்கே தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு நந்தி ஒன்று இருக்கதா வந்து மக்களால் சொல்லப்படுகிறது. ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து திருப்பணி நடக்கும்ன்ற ஒரு நிலையில தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் கருவறை, சிவனோட கருவறை இந்த இடம் தான். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிதிலமடைஞ்ச நிலையில இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சீரமைப்பு பண்ண முடியாத நிலையில இருந்துச்சு. இப்போ சில ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு தான் பார்த்தீங்கன்னா ஊர் பொதுமக்களால் ஸோ இந்த கோவில் வந்து கற்பூரம் ஏற்றப்பட்டு மஞ்சள்லாம் பண்ணி சாமிக்கு வந்து விபூதி அபிஷேகம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Shivan Adiyan.